என்ன கடந்த காலம் 2004 நாங்கள் பிரிஞ்சு வந்து கொண்டு கண்டனுண்டாக்கள் சொன்னதை கேட்டு செய்த மாதிரியெல்லாம் இப்போ செய்கிறதுக்கு இல்லை. ஏன்னா நாங்கள் முதிர்ச்சி அடைஞ்சிருக்கிறோம். நான் இந்த பொய்யான பிரச்சாரத்தை சில பிழைப்புக்காக வேண்டி போடுகின்றவர்களும் டைம் அப்படி ஒரு பிரச்சனை வந்தால் நான் நிச்சயமாக போலீசாருக்கு ஒத்துழைப்பு வழங்கித்தான் ஆகுவேன்.
ராஜபக்சக்களுக்காகவும் Pillayan மற்றும் கருணாவுக்காகவும் பலதரப்பட்ட கொலைகளை அம்பாறை மற்றும் மட்டக்களப்பு பகுதிகளிலே செய்து வந்த மிக மிக முக்கியமான பிள்ளையானின் தம்பி இப்போது அதிரடியாக கைது செய்யப்பட்டிருக்கின்றார் என்று தான் சொல்ல வேண்டும். Iniya Bharathi என்று சொல்லப்படுகின்ற இந்த நபர் 5 பேர், ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த 5 பேரை படுகொலை செய்து வீட்டின் கீழே புதைத்த விடயம், 2 கிராம உத்தியோகத்தர்கள், கணவன் மனைவியான கிராம உத்தியோகத்தர்களை படுகொலை செய்த விடயம், அதோடு திருக்கோவில் பிரதேச சபையினுடைய தவிசாளரை படுகொலை செய்த விடயம் என்று பல்வேறு தரப்பட்ட கொலை சம்பவங்களோடு தொடர்புடைய நபர் நேற்றைய தினம் அதிரடியாக குற்றத்தடுப்பு விசாரணை பிரிவினரால் கைது செய்யப்பட்டிருக்கின்றார். இதன் பின்புலத்திலே இப்போது பிள்ளையானோ அல்லது கருணாவோ அல்லது ராஜபக்ச தரப்போ சிக்கலாம் என்ற செய்திகளும் தீவிரமாக பரவ ஆரம்பித்திருக்கின்றது. இந்த விடயங்கள் பற்றி தான் இந்த தொகுப்பினூடாக முழுமையாக பேசப் போகின்றோம். அன்புறவுகள் எல்லோருக்குமே வணக்கம். நேற்றைய தினம் ஒரு மிக முக்கியமான சம்பவம் ஒன்று இடம்பெற்றது. குறிப்பாக குற்றத்தடுப்பு விசாரணை பிரிவு அதிகாரிகள் குழு ஒன்று ஒரு மறைமுகமான முறையிலே, அதாவது அறிவிக்காமல் மறைமுகமான முறையிலே கிழக்கு நோக்கி பயணத்தை மேற்கொண்டிருந்தார்கள். இந்த பயணத்தின் போது Pillayan தரப்பு ஒரு மிக முக்கியமான ஒரு நபர் அல்லது பிள்ளையானோடு சேர்ந்து பல கொலைகளை செய்து வந்த Iniya Bharathi என்று சொல்லப்படுகின்ற நபர் மற்றும் தவசீலன் என்று சொல்லப்படுகின்ற நபர்கள் கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள். இதிலே மிக முக்கியமான விடயம், குற்றத்தடுப்பு விசாரணை பிரிவு அதிகாரிகள் திருக்கோவில் பகுதி, அம்பாறையினுடைய திருக்கோவில் பகுதிக்கு சென்றிருக்கின்றார்கள். அங்கே இந்த Iniya Bharathi அதிரடியாக கைது செய்யப்பட்டு கொழும்புக்கு கொண்டு செல்லப்பட்டிருக்கின்றார். அத்தோடு அவரோடு சேர்ந்து பல கொலைகளை செய்து வந்ததாக சொல்லப்படுகின்ற மட்டக்களப்பை சேர்ந்த சந்திவெளியைச் சேர்ந்த இந்த தவசீலன் என்று சொல்லப்படுகின்ற நபரும் அதிரடியாக கைது செய்யப்பட்டு இப்போது கொழும்புக்கு கொண்டு செல்லப்பட்டிருக்கின்றார்கள். Pillayan எப்படி கைது செய்யப்பட்டாரோ அதன் ஒரு அங்கமாகத்தான் இப்போது இவர்களும் கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள் என்பது மிக முக்கியமான விடயம். ஏன், எதற்காக இந்த Iniya Bharathi கைது செய்யப்பட வேண்டும் என்று கேள்வி எழுகின்ற போதுதான், இவர்தான் 2004ஆம் ஆண்டு விடுதலை புலிகளிலிருந்து கருணா பிரிந்து சென்ற பின்னர் கருணா குழு என்று செயற்படுகின்ற போது அதனுடைய அம்பாறை மாவட்டத்திலே மிக முக்கியமான பொறுப்பை வகித்தவர் என்று சொல்லப்படுகின்றது. அத்தோடு பிள்ளையானுடைய கட்சியான தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சியினுடைய அம்பாறை மாவட்டத்தினுடைய மிக மிக முக்கியமான உறுப்பினராக செயற்பட்டவர் என்றும் சொல்லப்படுகின்றது. அத்தோடு மஹிந்த ராஜபக்சவுடைய கட்சியான ஐக்கிய மக்கள் சுதந்திர கூட்டணியினுடைய இந்த அம்பாறை மாவட்ட இணைப்பாளராகவும் இவர் செயற்பட்டிருக்கின்றார் என்பதுதான் மிக மிக முக்கியமான விடயமாக மாறியிருக்கிறது. எனவே இந்த இனிய பாரதியினுடைய கைதிலே மிக பெரும் தலைகள் எல்லாம் உருளப் போகின்றது. குறிப்பாக ராஜபக்சக்களுக்கும் சிக்கல் ஏற்பட்டிருக்கின்றது, பிள்ளையானுக்கும் கருணாவுக்கும் சிக்கல் ஏற்பட்டிருக்கின்றது சொல்ல வேண்டும். ஏன், எதற்காக இவர் கைது செய்யப்பட்டார், ஏன் இவர் மீது சுமத்தப்படுகின்ற குற்றங்கள் என்னவென்று கொஞ்சம் காலங்களுக்கு முன்னே சென்று சில செய்திகளை ஆராய்கின்ற போதுதான் பல்வேறு உண்மைகள் வெளிவருகின்றது. குறிப்பாக 2005ஆம் ஆண்டு சந்திர நேரு என்று சொல்லப்படுகின்ற முன்னாள் தமிழரசு கட்சியினுடைய தமிழ் தேசிய கூட்டமைப்பினுடைய பாராளுமன்ற உறுப்பினர், குறிப்பாக அம்பாறையிலிருந்து பயணம் செய்கின்ற போது, குறிப்பாக வன்னியை நோக்கி பயணம் செய்கின்ற போது பொலனறுவை பகுதியிலே வைத்து சுட்டு படுகொலை செய்யப்படுகின்றார், சுடப்படுகின்றார், தாக்குதலுக்குள்ளாகுகின்றார். இதிலே பயணித்தது 3 விடுதலை புலிகள் உறுப்பினர்கள் பயணித்தார்கள். அதாவது விடுதலை புலிகளுடைய மிக முக்கியமான பொறுப்பாளர்கள் பயணித்தார்கள் என்றும் சொல்லப்படுகின்றது. அத்தோடு அதிலே இந்த சந்திரநேரு அவர்களோடு சேர்த்து மொத்தமாக 6 பேர் கொலை செய்யப்படுகின்றார்கள். இந்த கொலையின் பின்னால் கருணாதான், 2005 என்றால் கருணாதான் இருக்கின்றார். காரணம், அப்போது கருணா Pillayan பிரிந்து செல்லவில்லை, ஒன்றாக செயற்பட்ட காலம். எனவே கருணாதான் இருக்கின்றார் என்று சொல்லப்பட்டு வந்தது. எனவே அதன் பின்புலத்திலே Pillayan உம் இப்போது கைது செய்யப்படுகின்ற இனிய பாரதியும் இருக்கின்றார்கள் என்பது மிக முக்கியமான விடயம். அடுத்ததாக பார்க்கின்ற போது ஏன் இந்த இனிய பாரதி கைது செய்யப்பட்டார் என்ற கேள்வி எழுகின்ற போது 2007 காலப்பகுதியிலே அம்பாறையினுடைய திருக்கோவில் பிரதேச சபையினுடைய தவிசாளராக இருந்த உதயகுமார் படுகொலை செய்யப்பட்ட விடயத்திலே தான் இவர் ஒரு மிக முக்கியமான குற்றவாளியாக இப்போது உறுதிப்படுத்தப்பட்டிருப்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. இதற்கு காரணம் அந்த உதயகுமார், தவிசாளரான உதயகுமார் அவருடைய மனைவியார் போலீஸ் நிலையத்திலே முறைப்பாடு செய்திருந்தார். ஆனால் கடந்த காலங்களில் அது கண்டுகொள்ளப்படவில்லை. இப்போது குற்றத்தடுப்பு விசாரணை பிரிவுக்கு அந்த தகவலை கொண்டு போனதற்கு இணங்க இப்போது குற்றத்தடுப்பு விசாரணை பிரிவு அதிகாரிகள் இந்த நபரை, இனிய பாரதியை இப்போது கைது செய்திருக்கின்றார்களாம். இனிய பாரதி மாத்திரமல்லாமல் இந்த உதயசீலன், அதாவது தவசீலன் என்று சொல்லப்படுகின்ற சந்திவழியைச் சேர்ந்த நபரையும் இப்போது கைது செய்திருக்கின்றார்கள். இவர்களெல்லாம் எப்படியான குற்றங்களை செய்திருக்கின்றார்கள் என்று அப்போது வந்த பல செய்திகளை பார்க்கின்ற போது வாயடைத்து போகின்ற அளவிற்கு, அதுவும் மனிதர்கள் செய்வதற்கு யோசிக்கின்ற பல குற்றச் செயல்களை எல்லாம் இவர்கள் செய்திருக்கின்றார்கள் என்பதுதான் மிக மிக மிருகத்துக்கு நிகரான வேலைகளை இவர்கள் செய்திருக்கின்றார்கள் என்பதுதான் மிக மிக முக்கியமான விடயமாக இருக்கிறது. குறிப்பாக Pillayan குழுவிலே இவர் இருக்கின்ற காலப்பகுதியிலும் Pillayan குழுவிலே இருந்தது மாத்திரமல்லாமல் Mahinda Rajapaksa வை 2 முறைகள் ஜனாதிபதியாக்கிய கட்சியாக இருக்கின்ற ஐக்கிய மக்கள் சுதந்திர கூட்டணி என்று சொல்லப்படுகின்ற அந்த கட்சியினுடைய அம்பாறை மாவட்ட இணைப்பாளராகவும் செயற்பட்ட காலப்பகுதியிலே இந்த திருக்கோவில், அத்தோடு விநாயகபுரம், அத்தோடு இந்த காரைதீவு, அத்தோடு கல்முனை போன்ற பகுதிகளிலே பலதரப்பட்ட குற்றச் செயல்களை செய்திருக்கின்றார். இதிலே மிக முக்கியமான விடயம், காரைதீவிலே ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த 5 பேர் படுகொலை செய்யப்பட்டிருக்கின்றார்கள். அவர்கள் படுகொலை செய்யப்பட்டது மாத்திரமல்லாமல் வீட்டின் கீழ்ப்பகுதியிலே புதைக்கப்பட்டு மேலே கான்கிரீட் போடப்பட்டிருக்கின்றது, சீமேந்தினால் பூசப்பட்டிருக்கின்றது என்ற செய்தியும் வெளிவந்திருந்தது. இதற்காக மக்கள் பெரும் போராட்டங்களை மேற்கொண்டிருந்தார்கள். இருந்தாலும் இப்போது கைதும் அதற்காகத்தான் என்றும் சில ஊடகங்களிலே, சில சமூக வலைத்தளங்களிலே செய்திகள் பரவ ஆரம்பித்திருக்கின்றது. அத்தோடு 2005 சந்திரநேரு அவர்கள் படுகொலையிலே இவர் சம்பந்தப்பட்டிருக்கின்றார் என்றும் சொல்லப்படுகின்றது. 2007 சந்திரநேரு அவர்களுடைய மகனாக இருக்கின்ற சந்திரகாந்தன் என்று சொல்லப்படுகின்ற அவரும் பின்னர் பாராளுமன்ற உறுப்பினராக இருந்திருக்கின்றார். சந்திரகாந்தன் அவர்களையும் அவருக்கும் கொலை மிரட்டல் விடுத்திருக்கின்றாராம். குறிப்பாக அவரும் திருக்கோயிலைச் சேர்ந்தவர் தான். திருக்கோயில் பகுதியிலே வைத்து உன்னை கொலை செய்வேன் என்று மெளிவான வார்த்தைகளாலும் திட்டியிருக்கின்றார். அவர் போலீஸ் நிலையத்தை அணுகியதனால் நீதிமன்றம் வரையிலே இந்த விடயம் சென்றிருக்கிறது. கல்முனை நீதிமன்றத்திலே இவருக்கு 10 வருடங்களுக்கு ஒத்திவைக்கப்பட்ட 2 வருட கடூழிய சிறை தண்டனை வழங்கப்பட்டிருப்பதாகவும் 25,000 ரூபாய் அபராதம் விதிக்கப்பட்டிருப்பதாகவும் அந்த காலப்பகுதியிலே சொல்லப்பட்டிருக்கிறது. அப்போது ஜனாதிபதியாக Mahinda Rajapaksa இருந்த காலப்பகுதி. அதன் பின்னர் பார்க்கின்ற போது இந்த திருக்கோவிலினுடைய பிரதேச சபையினுடைய தவிசாளர் சுட்டுக் கொல்லப்பட்டிருந்தார். அத்தோடு அதே பகுதியிலே அதே ஆண்டு 2007 காலப்பகுதியிலே சிந்துஜன் ஜோன்சன் என்று சொல்லப்படுகின்ற இளைஞன் கடத்தப்பட்டு கொலை செய்யப்பட்டிருக்கின்றார். அதன் பின்புலத்திலும் இவர்தான் இருக்கின்றார் என்று சொல்லப்படுகின்றது. அத்தோடு கல்முனை பகுதியிலே வைத்து கிராம சேவை உத்தியோகத்தர்கள் கணவன் மனைவி 2 பேர் அங்கே படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள். அதன் பின்புலத்திலும் இவர்தான் இருக்கின்றார் என்று சொல்லப்படுகின்றது. கிட்டத்தட்ட 12 பேர் வரையிலே கடத்தப்பட்டு காணாமலாக்கப்பட்ட விடயத்திலே இந்த நபர் தான் செயற்பட்டு கொண்டிருக்கின்றார். இது 2007 2006 தொடக்கம் 2008க்கு இடைப்பட்ட காலப்பகுதியில் நடந்திருப்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. இதிலே போலீசாரும் அடங்குவதாக சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே இப்படியான பல்வேறு தரப்பட்ட கடத்தல்கள், காணாமலாக்கப்படுகின்ற விடயங்கள், கொலை சம்பவங்கள், கப்பம் கோருதல், அத்தோடு பணம் பறித்தல் என்று பலதரப்பட்ட விடயங்களின் பின்புலத்திலே இந்த நபர் ஒரு மிருகமாக செயற்பட்டிருக்கின்றார் என்பதுதான் இப்போது கைதுக்கான காரணம். இவரை கைது செய்த பின்னர் பல்வேறு உண்மைகள் வெளிவரலாம் என்ற அடிப்படையிலே சொல்லப்பட்டிருக்கின்றது. அத்தோடு Pillayan உம் இது சார்ந்து வழங்கிய வாக்குமூலத்தில் இவர் சிக்கியிருக்கலாம் என்றும் ஒரு சில தரப்பு குறிப்பிட ஆரம்பித்திருக்கின்றது. இவர் கைது செய்யப்பட்டால் நிச்சயமாக Pillayan உக்கும் அது ஒரு மிகப்பெரிய ஆபத்தை ஏற்படுத்தும். அத்தோடு கருணாவுக்கும் இது ஆபத்தை ஏற்படுத்த போகின்றது. காரணம், 2004 பிளவின் பின்னர் கருணாவோடு செயற்பட்டுக் கொண்டிருந்தவர் தான் இந்த நபர். அத்தோடு ராஜபக்சக்களுக்கும் அதாவது இது ஒரு மிகப்பெரிய ஆபத்தாக அமையும் என்ற அடிப்படையில் பல்வேறு சமூக வலைதளங்களில் இந்த செய்திகள் பரவ ஆரம்பித்திருக்கிறது. காரணம், இவர் பல்வேறு குற்றச்செயல்களை செய்கின்ற போது ராஜபக்சவுடைய கட்சி உறுப்பினராக இருந்திருக்கின்றார். இதிலே மிக முக்கியமான விடயம், Mahinda Rajapaksa ஜனாதிபதியாக இருந்த காலப்பகுதியிலே கிழக்கு மாகாண சபையிலே போட்டியிட்டு மாகாண சபை உறுப்பினராக கூட இவர் தெரிவு செய்யப்பட்டிருக்கின்றார். அதுவும் இந்த ஐக்கிய மக்கள் சுதந்திர கூட்டணி என்ற கட்சியிலே தான் இவர் போட்டியிட்டிருக்கின்றார் என்பது மிக மிக முக்கியமான விடயம். எனவே இந்த அம்பாறையை மையமாக கொண்டு இடம்பெற்ற கொலை செயல்கள், கடத்தல் சம்பவங்களிலே இவர்தான் தலையாரி என்ற விடயம், அதாவது எங்கே Pillayan போன்று, மட்டக்களப்பு திருகோணமலை Pillayan போன்று இந்த அம்பாறையிலே இவர்தான் தலையாரி என்று சொல்லப்படுகின்ற அளவிற்கான அந்த அளவுக்கு மிகப்பெரிய குற்றச்செயல்களை செய்திருக்கின்றார். அத்தோடு இவர் செய்ததிலே இன்னும் ஒரு மிக பெரும் குற்றச்செயல் என்று பார்க்கின்ற போது அக்கரைப்பற்று நீதிமன்றத்தினுடைய ஆவண பகுதி தீயிட்டு கொளுத்தப்பட்டிருந்தது 2022ஆம் ஆண்டு காலப்பகுதியில். எனவே அந்த செயலுக்கு பின்னால் இவர்தான் இருக்கின்றார் என்று சொல்லப்பட்டது. ஆனால் பின்னர் ஊடக சந்திப்பின் போது தனக்கும் அதற்கும் சம்பந்தம் இல்லை, அப்படி நான் அதிலே ஈடுபட்டிருந்தால் நிச்சயமாக போலீசாருக்கு நான் அத்தனை விடயங்களையும் வழங்க தயார், ஒத்துழைப்பு வழங்க தயார் என்றும் குறிப்பிட்டிருந்தார். ஆனால் இந்த அக்கரைப்பற்று நீதிமன்ற தீ வைப்புக்கு இவர்தான் பின்புலம், சில ஆவணங்களை அழிப்பதற்காக இவர் செய்த வேலைதான் என்ற அடிப்படையிலும் அது சொல்லப்பட்டு வருகின்றது. எனவே அப்போதும் மஹிந்த ராஜபக்சக்கள் கட்சியிலே இருந்தார் என்றும் சொல்லப்பட்டு வருகிறது. எனவே இப்படியான பல்வேறு குற்றச் செயல்களை செய்து வந்த இந்த Iniya Bharathi என்று சொல்லப்படுகின்ற Pillayan னுடைய மிக முக்கியமான நெருங்கிய உறுப்பினர், கட்சியினுடைய உறுப்பினர், கருணா குழுவினுடைய உறுப்பினர், Pillayan உடைய தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சியினுடைய உறுப்பினர், அத்தோடு Mahinda Rajapaksa வினுடைய இந்த ஐக்கிய மக்கள் சுதந்திர கூட்டணியினுடைய கட்சி உறுப்பினர் என்று பல்வேறு பகுதி நிலைகளை வகித்து வந்த இந்த நபர் இப்போது இந்த குற்றத்தடுப்பு விசாரணை பிரிவினரால் கைது செய்யப்பட்டிருக்கின்றார். இந்த கைதின் பின்னால் பலதரப்பட்ட உண்மைகள் வெளிக்கொண்டு வரப்படலாம் என்றும், இந்த உண்மைகளின் பின்னால் பல்வேறு குற்றச் செயல்களை செய்த நபர்கள் கைது செய்யப்படலாம் என்ற அடிப்படையிலும் சொல்லப்பட்டிருக்கின்றது. இதிலே மிக முக்கியமான விடயம், ஒரு ஊடக சந்திப்பு ஒன்றை பார்க்க கிடைத்தது. இவருடைய ஊடக சந்திப்பு, இனிய பாரதியுடைய ஊடக சந்திப்பு மாத்திரமல்லாமல் ஐபிசி தமிழ், அந்த ஐபிசி தமிழிலே ஒரு காணொலியும் பார்க்க கிடைத்தது. அதிலே ஊடகவியலாளரான தமிழரசு அவர்கள் குறிப்பிட்ட விடயமும் இதிலே குறிப்பிட்டே ஆக வேண்டும். அதாவது அவர்கள் குறிப்பிட்ட விடயமானது, இவர் ஒரு ஊடக சந்திப்பை வெளிப்படுத்தி இருந்ததாகவும், அந்த ஊடக சந்திப்பின் போது 2004க்கு முன்னர் கண்டவனுடைய கடியவனுடைய பெயர்களை சொற்களை எல்லாம் கேட்டு நாங்கள் செயற்பட்டோம், அதாவது விடுதலை புலிகளுடைய சொல்லை கேட்டு செயற்பட்டோம். அதன் பின்னர் நாங்கள் முதிர்ச்சி அடைந்து விட்டோம். இப்போது நாங்கள் சட்டத்தையும் நன்கு அறிகின்ற அளவிற்கு எங்களுக்கு சட்டம் சொல்லிக் கொடுக்கப்பட்டிருக்கின்றது. எனவே இப்படியான செயல்களை இனி நாங்கள் செய்ய போவதில்லை என்ற அடிப்படையிலே ஒரு ஊடக சந்திப்பு ஒன்றை அவர் வெளிப்படுத்தியாக, அதாவது கிழக்கிலிருந்து இயங்கக்கூடிய ஒரு யூடியூப் சமூக வலைதளத்திலிருந்து அவருடைய அந்த ஊடக சந்திப்பை பார்க்க கிடைத்திருந்தது. எனவே இப்படியான கொலை சம்பவங்கள் அவர் விடுதலை புலிகளில் இருக்கின்ற போது செய்யவில்லை என்பதை அவரே ஒப்புக்கொண்டிருக்கின்றார். அதன் பின்னர் நான் முதிர்ச்சி அடைந்திருக்கின்றேன், முதிர்ச்சியின் பின்னர் செய்தேன் என்றால் நிச்சயமாக 2005க்கு பின்னர் இந்த சந்திரநேர் அவர்களுடைய படுகொலை தொடக்கம் 2008 வரையிலான காணாமலாக்கப்படுதல் கடத்தல்களின் பின்னால் இந்த நபர் தான் இருக்கின்றார் என்ற உண்மையும் வெளிவந்திருக்கின்றது. ஒரு புறத்திலே சொல்லப்படுகின்றது, Pillayan கொடுத்த வாக்குமூலத்தால் தான் இவர் கைது செய்யப்பட்டிருக்கின்றார் என்ற அடிப்படையில். இன்னும் ஒரு புறத்திலே சொல்லப்படுகின்றது, இவர் செய்த விடயங்களை இப்போது இந்த அரசாங்கம் தூசி தட்ட ஆரம்பித்திருக்கின்றது என்று. எனவே பொறுத்திருந்து பார்ப்போம் இவரின் கைதின் பின்னால் என்னென்ன விடயங்கள் வெளிவரப் போகின்றது என்பதை. இது தொடர்பாக இன்னும் பல தகவல்கள் வருகின்ற போது உடனுக்குடன் தெரியப்படுத்த நானும் தயாராக இருக்கிறேன். அதுக்கு முதல் Mr ஈழத் Tamilan எனது யூடியூப் சேனலுக்கு நிறைய பேர் உங்களுடைய ஆதரவுகளை தந்து கொண்டிருக்கிறீர்கள். எல்லோருக்குமே என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். இந்த காணொலிக்கு நீங்களும் புதுசாக வந்திருந்தால் நீங்களும் இந்த சேனலை Subscribe பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க. இந்த காணொலி பிடிச்சிருந்தால் உறவினர்கள் நண்பர்களுடனும் பகிர்ந்து கொண்டீங்கன்றால் எனக்கும் ஒரு ஆதரவாக இருக்கும். தொடர்ச்சியாக காணொலிகளை செய்வதற்கு இன்னும் ஒரு தொகுப்போடு சந்திக்கலாம். உங்களிடம் விடைபெறும் நான் என்று உங்கள் அன்பின் ஈழன். வணக்கம்.